Lion Kashmir honey.
அழகும் வாசனையும் கமழும் காஷ்மீர் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியாவில் பெட்ரோலுடன் குறிப்பிட்ட அளவு எத்தனால் கலக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. பெட்ரோல் எத்தனால் கலப்பு திட்டத்தின் கீழ் வரும் அக்டோபருக்குள் 18 சதவீதத்தையும் 2026ஆம் ஆண்டுக்குள் 20 சதவீதத்தையும் எட்ட மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்திருந்தது. 2024 நவம்பர் முதல் 2025 ஏப்ரல் வரை பெட்ரோலில் எத்தனால் கலப்பு விகிதம் 18.50 சதவீதத்தை தாண்டியுள்ளது. இந்நிலையில் வரும் விநியோக ஆண்டில் 20 சதவீத எத்தனால் கலப்பை எட்ட இந்தியாவுக்கு ஆண்டுக்கு 1016 கோடி லிட்டர் எத்தனால் தேவைப்படும். கடந்த மாதம் மத்திய உணவுக் கழகத்தின் மத்திய தொகுப்பிலிருந்து கூடுதலாக 28 லட்சம் டன் அரிசியை எத்தனால் உற்பத்திக்கு ஒதுக்கீடு செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்தது. இதன்படி 2024-25ஆம் விநியோக ஆண்டில் வழக்கமான 24 லட்சம் டன் அரிசியுடன் கூடுதல் ஒதுக்கீடு 28 டன் சேர்த்து 52 லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளது. இதனால் 28 லட்சம் டன் அரிசியிலிருந்து உற்பத்தியாகும் 130 கோடி லிட்டர் எத்தனால் எண்ணெய் நிறுவனங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். வழக்கமாக ஒரு டன் அரிசியிலிருந்து 470 லிட்டர் எத்தனால் தயாரிக்கப்படுகிறது. இதன்படி 52 லட்சம் டன் அரிசியிலிருந்து 245 கோடி லிட்டர் எத்தனால் உற்பத்தி செய்யப்படும். இதில் அரசின் மானியம் 10,000 கோடி ரூபாயாக இருக்கும் என மதிப்பிடப்படுகிறது. அரிசியிலிருந்து உற்பத்தி செய்யப்படும் எத்தனாலை லிட்டருக்கு 58 ரூபாய் 50 பைசா என்ற விலையில் எண்ணெய் நிறுவனங்கள் வாங்குகின்றன.